வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. நேற்று Group 2A mains results விட்டாங்க. Group 2A இதோட மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேகன்சி வந்து 1936 ஆயிடுச்சு. தேர்வர்கள் எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா 20,033 பேர் மெயின்ஸ் எழுதியிருக்கிறாங்க. அவங்க ரிசல்ட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வேகன்சி 2000 கூட கிடையாது, 1936. இது Group 2A மட்டும். ஸோ இது சம்மந்தமாக திரும்ப ரிசல்ட்ஸ் வந்த பின்னாடி, இப்போ ரிசல்ட்ஸ் வந்த பின்னாடி cut off analysis, நம்ம ஏற்கனவே சொன்ன cut off தான் கிட்டத்தட்ட வந்திருக்கு. நீங்கள் செக் பண்ணால் போதும், வீடியோ இருக்குது, அதுக்கு நீங்கள் எடுத்து பாருங்கள். அதை ஃபைனலாக இப்போ நான் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுவேன் யார் யாருக்கு கிடைக்கலாம் அப்படிங்கிறக்குரிய அந்த அனாலிசிஸ் இப்போ பண்ணணும் ஒரு இந்த வீக்குள்ளே, வித்தின் சண்டேக்குள்ளே. ஸோ அதுக்கு I need data. டேட்டாங்கிறது என்னென்னா உங்கள் மதிப்பெண்களுக்கு எவ்வளோ ரேங்கிங் எடுத்திருக்கீங்க அப்படின்னு. ஸோ அதுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும், அந்த ஃபார்ம் கொஞ்சம் ஃபில்அப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் பாருங்கள், மேலே இருக்கும் டாப்லேயே. அதை கரெக்டாக அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஃபில்அப் பண்ணீங்க அப்படின்னா அதை வச்சு வந்து எஸ்டிமேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேகன்சி வச்சு என்னென்ன இஷ்யூ அப்படிங்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒருத்தர்லாம் கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தால ஒருத்தர் சொல்கிறேன் சரிங்களா. சார் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 149 கேள்வி வரும் சார், 149 அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட 160 கிட்ட வந்திருக்கு, 160 கேள்விகள்கிட்ட வந்திருக்கு. ஸோ அப்போது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட ஒரு 10 கேள்விகள் 11 கேள்விகள் அதிகரித்துள்ளது. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு, நிறைய பேரோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட ஒரு 9 கேள்விகள், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் 9 கேள்விகள் வந்து கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வந்திருக்கு, நீங்கள் எதிர்பார்த்ததுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வந்திருக்கிறது, நீங்கள் அதிகரிச்சிருக்கிறது கம்மி பண்ணுறது கூட சொல்லணும் தேவையில்லை, வித்தியாசம் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த காமெண்ட் பின்னூட்டத்தில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் as usual வந்து உங்களுக்கு அந்த ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷில் வந்து பாகுபாடு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குறைந்தபட்சம் 6 கேள்விகள், ஒரு கேள்வியில் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும் கிடைக்காம போகும். ஸோ குறைந்தபட்சம் ஒரு 6 கேள்விகள் அப்படிங்கிற அந்த ஒரு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வந்திருக்கு சொல்கிறாங்க. அதை நம்ம எல்லாமே இது கம்பைல் பண்ணி பார்த்தா தான் நமக்கு தெரியும், இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது அது. அதுக்கப்புறம் நிறைய இந்த TNPSC வந்து வெளிப்படைத்தன்மை ஏற்கனவே Group-4க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குறதா சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து ரிசல்ட்ஸ்க்கு முன்னாடியே ஃபைனல் கீஸ் வெளியிடுறாங்க. இப்போ இதுக்கு வந்து ஃபைனல் கீஸ் வெளியிடுறதுல என்ன பிரச்சனை, கேஸு கோர்ட்டுக்கு போவாங்கன்னு எப்படி இருந்தாலும் கோர்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தாமே ஒரு எக்ஸாம் அப்படின்னா TNPSC நடந்தது அப்படின்னா ப்ரிலிம் இன்டர்வியூ மெயின் அப்படின்னா திரும்ப ஒரு இன்டர்வியூ கோர்ட்டுங்கிற ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பாக இருக்கும் எல்லா தேர்வுக்குமே. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ Group-4 போன்ற தேர்வுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தை நாடி தான் இப்போ நீதிமன்றத்தை சொல்லியிருக்கிறாங்க. Group-4 போன்ற தேர்வுகள் ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபைனல் கீஸை வெளியேற்றணும். அதே மாதிரி இங்கே வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது எது அப்படின்னா, நான் எக்ஸாம் எழுதுனேல என்னோட OMR sheet எனக்கு வேணும், அதற்கப்புறம் எதை பேஸ் பண்ணி எவாலுவேட் பண்றீங்க அப்படிங்கிற அந்த ஃபைனல் கீஸை வெளியிடணும். ஏற்கனவே நீங்கள் ஃபைனல் கீஸ் அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டிகிட்ட விடுறது அது எல்லாமே அதுலேயே சில குளறுபடி இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோ எடுத்து நான் போடுறேன். அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி அப்புறம் யூனிவர்சிட்டியிலேருந்து கேட்கக்கூடியது, இதெல்லாம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் இருக்குது. அது சம்மந்தமாக ஒரு டீட்டெயில்டாக வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஸோ இப்போ TNPSC என்ன பண்ணணும்? வெளிப்படைத்தன்மை TNPSCயில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் பண்ணாதான் வெளிப்படைத்தன்மை இருக்குன்ற. இப்போ உள்ள சேர்மன் எல்லாம் பண்ணுறாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாம் பண்ணுறாங்க. பட் இந்த வெளிப்படைத்தன்மைகள் வேண்டி, அதுக்கப்புறம் இந்த GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வேண்டி, மற்றதுலேயும் நிறைய இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இல்லை, அது சம்மந்தமாக வேண்டி வந்து இந்த வாரம் அதுக்கு பர்மிஷன் கேட்க போயிருக்கோம் இன்னைக்கு தான். சரிங்களா? இன்னைக்கு மோஸ்ட்லி கிடச்சிரும். அது இந்த வாரமாக அடுத்த வாரமாக அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஒரு கவன ஈர்ப்பு, ஒரு கூட்டம் வந்து சென்னையில் நடக்க உள்ளது. ஸோ அதற்கு எல்லாருமே வாங்க. TNPSC பொதுவாக GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷன், அப்புறம் நிறைய வெளிப்படைத்தன்மை உள்ளது. அட்லீஸ்ட் வரப்போகிற தேர்வுக்காவது இந்த நார்மலைசேஷன் மெத்தட் அந்த மாதிரி இதெல்லாம் கொண்டாடணும். இல்லைன்னா ரெண்டையும் ஈக்குவலாக கொண்டு வரணும். சரிங்களா? அந்த ரெண்டுமே ஒரு ரெண்டு தனித்தனி எக்ஸாம்ஸ் வைக்கிறீங்க, தனித்தனி சப்ஜெக்ட்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா அது ரெண்டையும் நார்மலைசேஷன் பண்ணணும். இல்லைன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி அது பண்ணணும். ஸோ அது சம்மந்தமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவன ஈர்ப்பு இருக்குது. அதுக்கு வாங்க. இந்த GROUP-2A mains எழுதி ரிசல்ட்ஸ் வந்தவங்க இந்த கூகுள் ஃபார்ம் இருக்கும், அதை வந்து ஃபில்லப் பண்ணுங்க. அதனுடைய லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன், இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். வேறு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட தகவலுக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. Courses, online regular classes, அதுக்கப்புறம் test batches, all the details. Thank you.